மாலைதீவு செல்கிறார் ஜனாதிபதி அனுர. சுற்றுலாத்துறையை மேம்படுத்த 40 நாடுகளுக்கு இலவச விசா. வவுனியா ஈரப்பெரியகுளம் பகுதியில் தீப்பரவல். பல மணி நேர போராட்டத்துக்கு மத்தியில் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. செம்மணியில் நூற்றுக்கணக்கானோர் கொலை, இராணுவ அதிகாரிகளின் சாட்சியம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாலைதீவுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். மாலைதீவு ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் எதிர்வரும் திங்கட்கிழமை 28ஆம் திகதி ஜனாதிபதி மாலைதீவுக்கான விஜயத்தை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சுற்றுலாத்துறையை மேம்படுத்தும் முயற்சியாக மேலும் 40 நாடுகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகளுக்கு இலவச விசா வழங்கும் திட்டத்தை விரிவுபடுத்த இலங்கை அரசு தீர்மானித்துள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்தார். இன்று கொழும்பில் நடைபெற்ற ஹோட்டல் ஷோ கொழும்பு 2025 கண்காட்சியின் ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய அமைச்சர், மாலைதீவு ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் திங்கட்கிழமை மாலைதீவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்தார். ஹோட்டல் ஷோ கொழும்பு 2025 கண்காட்சி இன்று காலை கொழும்பு பண்டாரநாயக்க சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஆரம்பிக்கப்பட்டது. நிகழ்வில் கருத்து தெரிவித்த அமைச்சர் விஜித ஹேரத், கடந்த காலத்தில் India, China, Russia, Japan, Malaysia, Thailand மற்றும் இந்தோனேசியா ஆகிய 7 நாடுகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகளுக்கு விசா கட்டணமின்றி இலங்கைக்கு வரும் வாய்ப்பை வழங்கினோம். இங்கிலாந்து உள்ளிட்ட மேலும் 40 நாடுகளுக்கு இலவச விசா வசதியை வழங்க அமைச்சரவையில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இதற்கான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டவுடன் மொத்தம் 47 நாடுகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் விசா கட்டணமின்றி இலங்கைக்கு வர அனுமதிக்கப்படுவார். இந்த தீர்மானத்தால் அரசு திரைசேரி ஆண்டுக்கு 66 மில்லியன் அமெரிக்க டாலர் வருமானத்தை இழக்கும். இந்த நேரடி வருவாய் இழப்பு இருந்தாலும் சுற்றுலாத்துறையின் வளர்ச்சியின் மூலம் மறைமுகமாக நாட்டுக்கு அதிக வருமானம் கிடைக்கும் என நாங்கள் நம்புகின்றோம். எனவே இந்த வருமானத்தை அதிகரிக்கும் பொறுப்பு சுற்றுலா துறையில் ஈடுபட்டுள்ள உங்களிடம் உள்ளது என்று தெரிவித்தார். வவுனியா ஈரப்பெரியகுளம் வேரகம பகுதியில் பரவிய திடீர் தீ இன்று காலையுடன் முற்றிலுமாக அணைக்கப்பட்டுள்ளது. நேற்று மாலை ஏற்பட்ட இந்த தீ தற்சமயம் அந்த பகுதியில் நிலவும் கடுமையான வறண்ட வானிலை காரணமாக குறுகிய காலத்தில் பரவியது. இந்த தீயினால் பெரிய நிலப்பரப்பின் காடுகள் மற்றும் இயற்கை சூழல் சேதமடைந்துள்ளது. வவுனியா பகுதியில் பல மாதங்களாக கடுமையான வறண்ட வானிலை நிலவி வருகின்றது. எனவே பொறுப்பற்ற முறையில் தீ வைக்க வேண்டாம் என்று பேரிடர் மேலாண்மை மையம் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளது.
யாழ் செம்மணி மனித புதைகுழியில் தோண்ட தோண்ட மனித எச்சங்கள் வெளிவருகின்ற நிலையில் சர்வதேச விசாரணை ஒன்றை கோருவதன் மூலம் உண்மையை நிலைநாட்ட முடியும் என டெலோ அமைப்பின் ஊடக பேச்சாளர் சுரேன் குருசாமி தெரிவித்தார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், 1996ஆம் ஆண்டு செம்மணி மனித புதைகுழி தோண்டப்பட்ட நிலையில் 15 மனித எலும்புக்கூடுகள் மட்டும்தான் இருப்பதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது 80 மனித எலும்புக்கூடுகளை கடந்துவிட்டது. ஏற்கனவே செம்மணி புதைகுழி வழக்கில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட இராணுவ அதிகாரிகள் குறித்த பகுதியில் 600 வரையான சடலங்கள் இருப்பதாக சாட்சியம் வழங்கியுள்ளார். இதன் அடிப்படையில் குறித்த பகுதியில் அகழ்வு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையில் அதனை கண்காணிப்பதற்கு சர்வதேச நிபுணர்களை அழைப்பதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனெனில் இலங்கை பாதுகாப்புத்துறையின் கட்டுப்பாட்டில் இருந்த பிரதேசத்தில் பாரிய மனித எச்சங்கள் வெளிவருகின்ற நிலையில் அதனை மூடி மறைப்பதற்கு அரசாங்கம் முயலக்கூடும். இந்த நிலையில் தற்போது அகழ்வு பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற நிலையில் அரசாங்கம் அகழ்வு பணிக்கான நிதிகளை தடையின்றி வழங்க வேண்டும். ஆகவே குறித்த புதைகுழி தொடர்பில் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு உரிய நீதி கிடைப்பதற்கு சர்வதேச விசாரணையை மேற்கொள்வதே சிறந்த தீர்வுக்கு வழிவகுக்கும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மின்னேரியா ராணுவ முகாமின் ஆயுத களஞ்சியத்தில் ஆயுத திருட்டில் ஈடுபட்ட ஒழுங்கமைக்கப்பட்ட குழு ஒன்றின் உறுப்பினர் ஒருவரை கைது செய்யும் வகையில் விசாரணைகள் இடம்பெறுவதாக நீதிமன்றில் அறிவிக்கப்பட்டுள்ளது. உரிமம் இல்லாமல் T56 ரக துப்பாக்கியை வைத்திருந்தமை தொடர்பாகவும் குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்கான விசாரணைகள் நடைபெற்று வருவதாக குற்ற புலனாய்வுத்துறையினர் கொழும்பு மேலதிக நீதவான் நீதிமன்றுக்கு அறிவித்துள்ளனர். MK அமில சந்திரானந்த அல்லது நாரகன் பிட அமில என்றும் அழைக்கப்படுகின்றவரே தேடப்பட்டு வருகின்றார். முன்னதாக சந்தேக நபருக்கு சொந்தமானதாக கூறப்படும் T56 துப்பாக்கி கோமாகம பகுதியிலுள்ள வியாபார தளம் ஒன்றில் மீட்கப்பட்டது. இலங்கையில் தமிழர்களுக்கு எதிரான இன படுகொலை தொடர்வதனை கண்டித்தும் ஈழத்தமிழ் இன அழிப்பு நாளான கருப்பு ஜூலைக்கு எதிராகவும் பிரித்தானியா வாழ் மக்களால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த போராட்டம் லண்டனில் உள்ள பாராளுமன்ற சதுக்கத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றது. இலங்கையில் தமிழர்களுக்கு எதிரான கட்டமைப்பு ரீதியான இனப்படுகொலை தொடர்ந்தும் இடம்பெறுகின்றது என்ற தோணிப்பொருளோடு லண்டன் தமிழீழத்தின் சுயநிர்ணய இயக்கம், தமிழீழ சுயநிர்ணய அமைப்பு மற்றும் ஏனைய தமிழ் அமைப்பின் ஏற்பாட்டில் பல நூற்றுக்கணக்கான மக்களின் பங்கெடுப்புடன் கருப்பு ஜூலைக்கு எதிரான போராட்டம் இடம்பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடமாகாண குத்துச்சண்டை போட்டியில் முல்லைத்தீவு மாவட்ட பெண்கள் அணியினர் முதலாம் இடம் பெற்று சாதனை படைத்துள்ளனர். வடமாகாண விளையாட்டு திணைக்களத்தால் முல்லைத்தீவு வித்யானந்தா கல்லூரியில் கடந்த 4 நாட்களாக நடத்தப்பட்ட குத்துச்சண்டை போட்டியில் முல்லைத்தீவு மாவட்ட பெண்கள் அணியினர் 7 தங்கம் 6 வெள்ளி பதக்கங்களை பெற்று முதலாம் இடத்தை தமதாக்கி முல்லை மண்ணுக்கு பெருமை சேர்த்துள்ளனர். குறித்த போட்டியில் இரண்டாம் இடத்தை வவுனியா மாவட்டமும் மூன்றாம் இடத்தை கிளிநொச்சியும், ஆண்களுக்கான போட்டியில் முதலாம் இடத்தை வவுனியாவும் இரண்டாம் இடத்தை யாழ்ப்பாணமும் மூன்றாம் இடத்தை முல்லைத்தீவு மாவட்ட அணியும் பெற்றுக் கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.